அம்மன் கோயில் வாசலிலே சில வரிகள் பாடினா நல்லா இருக்கும்.
அம்மன் கோயில் வாசலிலே வாசலிலே ஐயனாரு வீதியிலே வீதியிலே.
அரண்மனை கிளி. ஏன் அதுலயுமே உங்களுக்கு ஒரு மூணு பாட்டு இருக்கு அதுக்கு.
அடி பூங்குயிலே, அப்புறம் ராத்திரியில் பாடும் பாட்டு.
அடிப்பூங்குயிலே அதே ராத்திரியில் பாடும் பாடு.
ஆமா.
அ- அம்மன் கோயில் கும்பம் இங்கே அந்த சாங் அதுலயும் ஸ்வர்ணலதா மேம் பாடியிருப்பாங்க.
ம், ம். ஆமாமாமா. ஆமா.
ஸோ ஒரு ஆல்பம்ல உங்களுக்கு ஒரு மூணு சாங்ஸ் ரெண்டு சாங்ஸ்னு கொடுத்துட்டு இருந்த காலகட்டம் தொடர்ந்து அவரோட ஒர்க் பண்ணது தான் மீன். அதுவும் இந்த பர்டிகுலர் இந்த ஆல்பம்ஸ்லாம் கேட்குறேன். அடி பூங்குயிலே வந்து டவுன் பஸ் சாங் அகைன் அது அவ்வளோ அழகா இருக்கும்.
ஐயோ! பயங்கர டஃப் அது.
அதுதான் அதனால தான் நான் பாருங்க அவர் மாதிரி பாடிருப்பீங்கன்னு சொல்லிட்டேன்.
ஆனா அப்ப அதெல்லாம் தெரியல. இது டஃப்ன்னு எல்லாம் தெரியல அப்போ. சொல்லிக் குடுக்குறாங்க, பாடுறாங்க அவ்வளோதான். பூங்குயிலே பூங்குயிலே கேளு, நீ பாட்டெடுத்த காரணத்தை கூறு. நல்ல சாங்.
ஆஹா.